Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரம்ஜானுக்கு சூப்பரான ஒரு உணவு ரெசிபி தான். நம்ம ரம்ஜான் டைம் வந்துட்டுனாலே விரதம் இருந்து ரொம்பவே டயர்டாக இருப்போம். அப்போ கிச்சனில் நின்று ரொம்ப நேரம் வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி வேலையை ஈஸியாக ஆக்குறதுக்கும் நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கும் சமைக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே போகும்போதே ஒரு பவுலில் கொஞ்சமாக புளி எடுத்து ஊற போட்டுக்கிட்டேன். rasam வந்து நம்ம என்ன சாப்பிட்டாலும் லாஸ்ட்டில் கொஞ்சம் rasam சாதம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோன்னா நமக்கே ஜீரணம் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த ரசத்தை நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பின் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா அன்றைக்கி நமக்கு வேலை கொஞ்சம் கம்மியாகிக்கூடும். நான் ரெண்டு நாளைக்கு சேர்த்து rasam வைக்க தான் புளியையும் ஊற போட்டு வச்சுக்கிறேன். இது ஒரு சைடு ஊறும் போதே அடுத்த வேலையை நம்ம கிச்சனில் செய்ய ஆரம்பித்தோன்னா சீக்கிரத்திலே நம்ம வேலையை முடிச்சிடலாம். நோன்பு இருந்துட்டு ஈவினிங் சூரியன் மறைஞ்ச பிறகு சாப்பிட்ற உணவு ஏதாவது நான்வெஜ்ஜாக இருந்தால் கொஞ்சம் சாப்பிடவும் நல்லா இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி செய்ய போகிறது nonveg recipe தான். அதுவும் இன்றைக்கி சூப்பரான naisoru செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். நோம்பு இருந்துட்டு நம்மளுக்கு சாப்பிட முடியலன்னா கூட இந்த மாதிரி நெய் மணத்திலே கொஞ்சம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நெய் சாதத்துக்கு நெய் நல்லா மெல்ட் ஆனோடனே பட்டை, ஏலக்காய், கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மூணும் லைட்டாக வறுத்து விட்டுக்கணும். ஒவ்வொரு நாளும் Ramadan உக்கு ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்வோம். அதில் வாடா செய்வோம். ஏற்கனவே முந்தின வீடா வீடியோவில் எப்படி வாடா செய்யணுங்கிறத பற்றி போட்டிருக்கிறேன். வெறும் சாதத்தை வச்சு செய்கிறத விட நெய் சாதம் வச்சு செய்யும் போது இன்னும் தூக்கலாக இருக்கும் வாடா. அதனால் சாதம் பொங்கும் போதே கொஞ்சம் கூட பொங்கிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாளுக்கும் ஸ்நாக்ஸுக்கும் பயன்படுத்திக்கலாம். உலர் திராட்சையும் முந்திரியும் ஆட் பண்ணி நல்லா கோல்டன் கலரில் வறுத்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டு பெரிய கப்புக்கு ஒரு கப்பு அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே ஊற வச்சுட்டேன். அந்த அரிசிக்கு தேவையான அளவு நம்ம தேங்காவை எடுத்து முதல் பால், இரண்டாவது பால், மூணாவது பால் மூணையுமே கலந்து ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்புக்கு தேங்காய் பாலும் தண்ணி சேர்ந்து வர்ற மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய் பாலை ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணியும் தேவைப்பட்டால் நம்ம ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா நெய் ஊற்றுறதுனால தேங்காய் பாலும் சேர்ந்ததுனால பாருங்கள் நல்லா ஒரு எல்லோ கலரில் தெரியும். மேலே நெய்யெல்லாம் அப்படி மிதக்கிற மாதிரியே. கொஞ்சம் தேங்காய் பால் சிம்லேயே வச்சு கொதி வரட்டும்.
ஊற வச்சுருந்த அரிசியையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு உடனே குக்கரை மூடிட்டோன்னா சில நேரத்தில் அந்த பால் எல்லாம் பொங்கி வெளியில் வர ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொதித்து வர்ற வரைக்கும் நம்ம ஒரு சைடு இந்த நெய் சோறுக்கு பருப்பு கத்திரிக்காய் செஞ்சுக்கலாம். கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, கத்திரிக்காய் ஒரு மூணு நல்லா நீள நீளமாக கட் பண்ணியிருக்கிறேன். மாங்காயில் ஒரு பாதி மாங்காய் மட்டும் நல்லா தோல்லாம் எடுத்துட்டு துண்டுகளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சாதத்துக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும் வச்சு சாப்பிடும் போது. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். குழம்பு மசாலா தூளும் ஒரு அரை ஸ்பூன் அல்லது முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியும் விட்டுட்டு கூட நம்ம பாசி பருப்பை ஊற வச்சுருப்போம், அதையும் நல்லா கழுவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நோம்பு டைமில் இந்த மாதிரி பருப்புலாம் எடுத்துக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இதையும் குக்கரை மூடி நம்ம விசில் ஒரு நாலு அல்லது அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அது விசில் ரெடி ஆகிறதுக்கிட்லேயும் இங்கே நெய் சோறில் உள்ள தண்ணி எல்லாமே கொஞ்சம் சாதத்தோட இறுகி வர்ற மாதிரி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம குக்கர் மூடி விசில் போட்டோன்னா எதுவுமே கீழே பொங்கி வழியாது. பொங்கி வழிஞ்சிச்சுன்னா நமக்கு தான் அடுத்த டென்ஷனாகவும் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் வேலை செய்யும் போதே கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்கலாம். நெய் சோறு இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது mutton chukka. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் நம்ம வதக்கிக்கலாம். மட்டனுங்கிறதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிரும் விட்டுக்கிட்டனா சீக்கிரத்துலேயே மட்டன் குக் ஆயிரும். இப்போ இது கூட நல்லா கழுவி ஊற வச்சுருந்த மசாலா மஞ்சள் தூள் போட்டு ஊற வச்சுருந்த மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயத்தை உரித்து ரஃப்பாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, கழுவி வச்சுருந்த மட்டனையும் இதோட ஆட் பண்ணிட வேண்டியதான். mutton chukka செய்கிறதுக்கு நிறைய தண்ணி விட வேண்டாம். மட்டன் வேகும் போதே தண்ணி விட்டு வரும். அதுலேயே அந்த எண்ணெய் பிரிஞ்சு எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். கொஞ்சம் எண்ணெயிலே இந்த மட்டன் படுற மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ குக்கரை மூடி நமக்கு மட்டன் சுக்காவும் ரெடி ஆயிடுச்சு. சாதம், கத்திரிக்காய், mutton chukka. அந்த கத்திரிக்காவை மட்டும் நம்ம ஆற வச்சுட்டு அது கூட கொஞ்சம் எலுமிச்சை பழம் அடை ஊறுகான்னு சொல்லி நான் போட்டிருக்கிறேன், அதையும் தாளித்து கொட்டிட வேண்டியதான். இப்போ இதில் நெய் சாதம், mutton chukka, கத்திரிக்காய், மீன் வடை. மீன் வடை எப்படி போடணும்னு சொல்லி நான் போட்டிருக்கிறேன். chicken geavey, rasam, ஒயிட் சாதம். சூப்பரான Ramadan உக்கு உணவு ரெடி ஆயிடுச்சு. எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா